ஜாதகத்தில் மாந்தி நின்ற இடம், மாந்தி எந்த பாவகத்தில் நிற்கிறது, எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறதோ அதன் தொடர்பை வைத்து உங்களுடைய பொருளாதார இழப்பை உங்களால் சரி செய்ய முடியும். பொருளாதார சிக்கல் நிறைந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களால் மீண்டு வர முடியும். மாந்தி நின்ற பாவகம் 2, 9, 12, 5, 11, 4, 10 மேற்சொன்ன இந்த 7 பாவகங்களில் மாந்தி தனித்து இருக்கும்போது பொருளாதார ரீதியான மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மாந்தியால் விளையக்கூடிய விளைவுகள் என்பது கணிக்க முடியாத அசாதாரணமான விஷயங்களை இதுதான் காரணம், இதுதான் இந்த விஷய நடப்பிற்கு இதுதான் காரணம் என்றே புரிந்து கொள்ள முடியாத வகையில் பிரச்சனைகள் அங்கு தொடர்ந்து நடக்கும். அதை நம்மால் ரியலைஸ் பண்ணவே முடியாது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும். மாந்தியுடைய தோஷம் என்பது மற்ற நவகிரக தோஷங்கள் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் செயல்பாடுகளுக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா மாந்தி என்பது 9 கிரகங்களுடைய மற்ற வீரியத்தன்மை அனைத்தையும் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் பீரியட்ல முடிக்கக்கூடிய விஷயங்களா செயல்படும். மாந்தி நின்ற நட்சத்திரமும் மாந்தியுடைய தோஷத்தின் வீரியத்தை உங்களுக்கு அழுத்தமாக சொல்லக்கூடியது. உதாரணத்திற்கு மாந்தி 9ஆம் பாவகத்தில் இருக்கிறார் என்றால் 9ஆம் அதிபதி உங்கள் லக்னத்துக்கு 2இல் அமரும் போது அவர் வருமான ரீதியான தடை விஷயங்களை கொடுப்பார். பூர்வீகத்தை விட்டு வெளியில போய் இருந்து உங்களுடைய உறவுகளை துறந்து உறவுகளை விட்டு தனித்து இருந்து தனிமையான வாழ்க்கை அமைப்புகளை அனைத்து தேவைகளையும் தானே பூர்த்தி செய்து கொண்டு தன்னுடைய வருமானத்தை தேடக்கூடிய வழிவகையை கொடுப்பார். அப்படி இருக்கும்போது வருமானம் சீராக வரும். ஆனால் அந்த வருமானத்தை உங்களால் சேமிக்க முடியாது. அந்த சேமிக்க முடியாத ஒரு நிலையான ஒரு நிலைத்தன்மை இல்லாத ஒரு விஷயத்தை பொருளாதார வாழ்க்கையை 9ல் இருக்க மாந்தி கொடுப்பாரு. இதுதான் மாந்தி ரீதியான தோஷமும் மாந்தி அதற்கு சரி செய்யக்கூடிய ஈடு கட்டக்கூடிய இணையான விஷயங்களும் அதுதான். ஸோ 9ங்கிறது தந்தை காரகத்துவம். தந்தையின் மூலமாக மிகப்பெரிய பொருளாதார சேர்க்கை என்பது உங்களுக்கு இருக்கும். ஆனால் தேவைப்படும் போது உங்களால் அதை அனுபவிக்க முடியாது. அதே நேரத்தில் 2ல் இருக்கக்கூடிய மாந்தி என்பது 9ஆம் பாவகத்தின் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் போது தந்தையின் மூலமாக அனுகூலமான விஷயங்கள் கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளை ஜாதகர் தன்னுடைய முடிவுகளால் தன்னுடைய பேச்சினாலே நிராகரிக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துவார். ஸோ மாந்தி நின்ற பாவகம் குறிக்கக்கூடிய உறவின் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்க அமைப்புகள் இருந்தாலும் அதை நீங்களே நிராகரிக்கக்கூடிய சூழலையும் சுச்சுவேஷன்ஸையும் மாந்தி என்பது கிரியேட் பண்ணி கொடுக்கும். மாந்தியுடைய தோஷம் என்பது மற்றவர்களால் நமக்கு ஏற்படுவது கிடையாது. நம்முடைய வினை பயனாலே நம்மளுடைய முடிவுகளாலே நாம் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களின் பிரதிபலனாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன்தான் மாந்தியுடைய தோஷத்தின் விளைவுகள். மாந்தி தோஷத்தை பெரும்பாலும் சரி செய்து கொள்ள முடியாது. ஆனால் உங்களுடைய பின்பற்றக்கூடிய அணுகுமுறைகள் மூலமாக மாந்தியின் தோஷத்திற்கான பலனை வீரியத்தை குறைத்து அந்த பாதகமான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைத்து கொள்ள முடியும். மாந்தி என்பது ஜடப்பொருள் காரகத்துவத்தை தாண்டிய விஷயம். பொருளாதார இழப்பு என்பது ஒரு உறவு இழந்தால் எந்த வழியை கொடுக்குமோ அதற்கு இணையான துன்பத்தையும் மன அழுத்தத்தையும் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடியது. மாரகத்தன்மையின் உச்சம் மாந்தியின் தோஷத்தை பிரதிபலிக்கக்கூடிய விஷயம்தான். ஜாதகத்தில் மாரகாதிபதிக்கு இணையாக செயல்படுபவர் தான் மாந்தி.